ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தந்திரமான நரி கதை. ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஏரி இருந்துச்சாம். அதுல ஒரு முதல ரொம்ப நாளா வாழ்ந்துட்டு வந்துச்சாம். அது என்ன பண்ணுமா, அந்த ஏரிக்கு வர எல்லா விலங்குகளையும் புடிச்சு புடிச்சு சாப்பிடுமா. ஒரு நாள் நரி வந்து அந்த ஏரியில தண்ணி குடிக்கலான்னு இறங்குனுச்சாம். டக்குன்னு அந்த முதல அந்த நரியோட காலை புடிச்சு இழுத்துருச்சான். ஐயோ முதல, என்ன பண்றது அப்படின்னு ஒரு நிமிஷம் நரி சாக்காயிடுச்சான். உடனே சொன்னுச்சான் நரி, நீ என் காலை ஒண்ணும் பிடிக்கல, நீ புடிச்சிருக்கிறது ஒரு மரக்கட்டை அப்படின்னு சொல்லவும் டக்குன்னு வந்து முதல்ல யோசிச்சு அப்படியா அப்படின்னுச்சான். உடனே நரி வேகமா அதோட காலை எடுத்துட்டு வேகமா ஓடியே போச்சான். இந்த நரிய எப்படியாவது புடிச்சே ஆகணும்னு முதல்ல ஒரு திட்டம் தீட்டுனுச்சான். அதே மாதிரி தண்ணி குடிக்க வரும்போது அங்க ஒரு மரத்தடியில பழங்கள்லாம் நிறைய கொட்டி கிடந்துச்சாம். என்னடா அது பழங்கள்லாம் கொட்டி கிடக்கு, அது லைட்டா வேற அசையுதே அப்படின்னு முதல்ல கவனிச்சு பார்க்கும்போதுதான் தெரிஞ்சுதான் அதுல லைட்டா முதலையோட பல்லு தெரிஞ்சிருக்கு. ஆஹா, இந்த முதலதான் நம்மள புடிக்கிறதுக்கு ஐடியா பண்ணி வச்சிருக்குடா அப்படின்ட்டு வேகமா ஓடிருச்சான் அந்த நரி. முதலைக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சான். இந்த நரி என்னடா எப்ப பார்த்தாலும் நம்மள ஏமாத்திக்கிட்டே இருக்கு, அடுத்த தடவை இதை விட்டுறக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய ஐடியா பண்ணிச்சான். எப்பயும் போல நரி அந்த ஏரிக்கு தண்ணி குடிக்க வரும்போது அங்க இருக்க மணல்ல முதல்ல செத்து போன மாதிரி படுத்து இருந்துச்சான். என்னடா அது முதல்ல இப்படி கிடக்கே அப்படின்னு கிட்டக்க போய் நரி யோசிச்சுக்கிட்டே ஒண்ணு சொன்னுச்சான். செத்து போன முதல்ல வாலாட்டிக்கிட்டே இருக்குமே அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டுட்டு முதல்ல விறுவிறுன்னு வாலாட்டுனுச்சான். உடனே நரி சிரிச்சுட்டே, செத்து போன முதலைக்கு காது எப்படி கேட்கும், என்னை ஏமாத்தவா பாக்குற அப்படின்னு விறுவிறுன்னு ஓடிருச்சான். இதை பார்த்துட்டு முதல்ல ரொம்ப கோவப்பட்டுச்சான். இந்த நரி மாதிரிதான் குட்டீஸ், நம்ம பார்த்தோன்னே எதையும் நம்பிடக்கூடாது. எதா இருந்தாலும் யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டோரியில மீட் பண்ணலாம்.